அன்பான மக்களே, நம்மளோட விஜய் காவேரிக்கு வந்து ஒரு டெலிபதி மாதிரி ஒரு விஷயங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது. நம்ம ஹீரோவுக்கு வந்து பன்னீர் பிடிக்கும், நம்ம காவேரிக்கு வந்து ஏதோ ஏதோ பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஹீரோ விஜய்க்கு வந்து ஏஆர் ரகுமான் பிடிக்கும், காவேரிக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபன்னான ஃபன் பண்ணுறது யார் அப்படின்னா வந்து கமருதீன் சொல்லுவாங்க நம்மளோட விஜய், காவேரி சொல்லுவாங்க நர்மதா அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சில ஃபேவரட் ஃபுட்டு அப்படின்னா காவேரி வந்து பானிபூரி சொல்லுவாங்க, விஜய் வந்து பன்னீர் சம்மந்தப்பட்டது பன்னீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களோட இந்த இது வந்து செம்மையாக இருந்ததுங்க. டெலிபதி மாதிரி அவ்வளோ நல்லா வந்து இவங்களோட கான்வர்சேஷன் போயிட்டு போயிருந்தது. நல்லா வந்து அந்த சூப்பராக பதில் சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துலேயுமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, சூப்பராக வந்து நல்லா ஃபன்னாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. ரெண்டு பேருமே எதுவுமே அவங்கவுங்களுக்கு பிடிச்சதான் சொன்னாங்க. ஒரே ஒரு இது மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்ச, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சொன்னாங்க, ஸ்டார்ட் மியூசிக்கு அப்படின்னு. நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்தது மக்களே. செமையாக இருந்துச்சுன்னு.